அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய பிரிவுக்கு காரணம் ஒஸ்லோவில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை என்பதுதான் திட்ட தெளிவாக இதுவரைக்கும் உங்களுடைய வரலாற்றில் பதியப்பட்டிருக்கின்ற விடயம். ஆனால் உங்கள் மீது நிதி மோசடி, பெண் துஷ்பிரயோகம் என்றெல்லாம் பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. தமிழேந்தியுடைய தந்தை தான் இவற்றை கண்டுபிடித்ததாகவும் இதனால் பிரதேசவாதத்தை முன்னிறுத்தி நீங்கள் இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்றதாகவும் பரவலாக பேசப்படுகிறது. நீங்கள் கூறும் காரணம்தான் நிதர்சனமானது என்றால் ஏனையோர் முன்வைக்கும் குற்றச்சாட்டுகள் பொய் என்று கூறுகிறீர்களா?
ஆமாம், இதில் உள்ள வெளிப்பாட்டு தன்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், விடுதலை புலி இயக்கம் என்பது மிகவும் கட்டுப்பாடான இயக்கம். ஒரு பெண் விடயத்தில் நீங்கள் தவறுவிட்டால் உங்களுக்கு மரண தண்டனை, ஒரு நிதி மோசடியில் நீங்கள் பிழைவிட்டால் உங்களுக்கு மரண தண்டனை. இது அனைவரும் அறிந்த விடயம் உலகத்திலே. அதே நேரத்தில் ஒரு தியாக உணர்வோடான் நாங்கள்லாம் போரிட்டமே ஒழிய எதுவித எதிர்பார்ப்புடைய நாங்கள் போரிடலை. ஒரு நிதியை கையாடுற விதத்திலேயோ அல்லது ஒரு பெண்கள் என்று கூறுகின்றதை உண்மையிலே ஒரு அடி மனதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் பல்லாயிரக்கணக்கான பெண் போராளிகள் எனக்குள்ளே இருந்து போரிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நான் ஜெயசூக்கர் சமரை எதிர்த்து நிற்கின்ற பொழுது 40,000 படையினர் எனக்குள்ளே இருந்தார்கள் விடுதலை புலி இயக்கத்தில். 40,000 படையில் 11,000 படையினர் பெண் போராளிகள். எனது கண் முன்னே அவர்களின் தியாகத்தை நான் பார்த்திருக்கின்றேன். அவர்கள் சித்தஞ்சிந்தி கிடப்பதும், உடல் சிதறி கிடப்பதும், அவர்களை கொண்டு நாங்கள் துயிலும் இல்லங்களில் அடக்கம் பண்ணுவதும் என்பதை பார்க்கின்ற ஒரு இடத்தில் ஒரு அவ்வாறான கொடூரமான ஒரு பக்கிர புத்தி யாருக்கும் வருமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை ஏற்க முடியாது. ஆகவே அதைத்தான் நான் இறுதி வரை கூறுகின்றேன். விடுதலை புலி தலைவர் பிரபாகரன் மடியும் வரைக்கும் அவரின் வார்த்தைகளால் karunaamman தவறானவன் என்று ஒரு நாளும் அவர் கூறவில்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை கூறியவர்களெல்லாம் ஏனையவர்கள், அதாவது பல வியாக்கியானங்களை கூறினார்கள். பிரிந்ததின் பிற்பாடு இவ்வாறு தான் இருக்கலாம், இவ்வாறு தான் இருக்கலாம். அவை நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், கிட்டத்தட்ட 24 வருடம் விடுதலை புலி இயக்கத்தில் இருந்த ஒரு ஆள் இவ்வளவு தவறும் விட்டு கொண்டிருக்கும் வரைக்கும் விடுதலை புலி இயக்கம் அவ்வளவு என்ன ஒரு முட்டாள் இயக்கமாக இருந்ததா அல்லது ஒரு கண்மூடித்தனமான இயக்கமாக இருந்தா என்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏனென்றால் விடுதலை புலி இயக்கத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், உலகளாவிய புலனாய்வில் ஒரு பேர் போன இயக்கம். உள்ளுக்கும் ஒருவரும் பிளவுடையில்லாது வெளியில் இருக்கிறவர்களையும் கண்காணிக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு இயக்கம். அவை இதெல்லாம் ஒரு தவறான விடயங்கள். இதை நேரடியாக வரலாற்றில் அறிந்த மக்கள் கண்முன் இருக்கின்றார்கள். ஆனால் பிரிந்ததன் நோக்கம் உண்மையிலே ஒரு அரசியல் ரீதியாக ஏற்பட்ட ஒரு பிரச்சனையை ஒழிய வேறொரு காரணமும் அல்ல.